நடந்தாய் வாழி காவேரின்னு பாடுன்னு அந்த பாட்டு பாடுற போது காவிரி வெள்ளம் எப்படி இருந்துச்சு? நடந்து வந்திருப்பா போல. அதனால தான் கவிஞர் நடந்தாய் வாழி காவேரி. ஏன் இல்லைன்னா ஓடினாய் வாழி காவேரின்னு எழுதியிருக்கலாம்ல. அப்படின்னா காவிரி வெள்ளம் ஓடி வரல, நடந்து வந்திருக்கு. அதான் யதார்த்தம். நடந்து வந்த காவிரி அப்புறம் என்ன வந்திருக்கா? நடக்க முடியாமல் தவந்து வந்திருக்கிறா. அப்புறம் பார்த்தா உருண்டு வந்திருக்கிறா. அப்புறம் உருண்டே வர முடியாமல் எப்போவாது கர்நாடகாக்காரன் திறந்தா உண்டு, இல்லைன்னா நம்ம காவிரி மேலாண்மை வாரியம் அமைச்சு எத்தனை வருஷம் ஆச்சு? என் அறிவியல் சிறந்த பெரியோர்களை ஏன் இன்னைக்கு வரைக்கும் தீர்வு காணலை? முடியாதுல்ல, காண மாட்டாங்க. நமக்கு எதுக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும். அப்படி அப்பேற்பட்ட காவிரி இன்னைக்கு நிலைமை என்ன? காவிரியிலையும் வெள்ளம், வைகையிலையும் வெள்ளம், எல்லா ஆறுகளும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. கொள்ளிடத்தில் காவிரி முக்கொம்பு கல்லணை வழியாக சீர்காழி தாலுகா காவிரி பூம்பட்டினம் என்ற பூம்புகாரில் போய் கடல்ல கலக்குது. சோழவள நாடு சோறுடைத்து என்று சொல்லக்கூடிய தஞ்சை பகுதி, அந்த டெல்டா மாவட்டம் சொல்ற அத்தனை பகுதிகளும் கம்மாய், கரை, ஏரி, குளங்கள், குட்டை, கிணறு, ஏந்தல் அத்தனை நிரம்பிருச்சு. பல லட்சம் கன அடி தண்ணி வீணா போய் கடல்ல கலக்குது. பச்சை தண்ணி வீணா போய் கடல்ல கலக்குது. அதை சேர்த்து வைக்க நாட்டில் ஒருத்தனுக்கும் சிந்தனை இல்லை. ஆனால் பச்சை தண்ணியை விலைக்கு விற்கிறதுக்கு புத்தி வேலை செய்யுது. 10 ரூபாய்க்கு போத்தல் விற்குது. வாங்கி குடிச்சு போட்டு சிறுநீரம் கழிக்க பேருந்து நிலையத்துக்கு போனால் அவர் 10 ரூபா கேட்குறாரு. சரி 10 ரூபாய் கழிச்சு போட்டு சிறுநீரம் கழிக்க போனால் அங்கே சுத்தமாக இருக்கான்னு பார்த்தா நரக வேதனையாக இருக்குது. கேவலம் கக்கூசை கூட ஒழுங்காக வச்சுக்க முடியலை. நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அவரவருக்கு தெரியுது. தெரிஞ்சிருந்தும் கடந்து போய்கிட்டே இருக்கிறோம். ஏன், எதனாலே? அப்படிப்பட்ட காவிரியில் ஓடக்கூடிய வெள்ளம் தண்ணி இன்றைக்கும் பாருங்க, விருதுநகர் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் அத்தனை வறட்சி மாவட்டம்னு வருஷா வருஷம் அறிவிக்குது. 6 மாதம் மழை பெய்யலைன்னா என் தாய்மார்கள் குடத்தை தூக்கிட்டு வீதியில் இறங்கிடுறாங்க. அவ்வளோ பெரிய தண்ணி பஞ்சம் வந்து தலைவிரிச்சு ஆடும். ஆனாலும் இவ்வளோ தண்ணி வீணாக போகுது, சேர்த்து வைக்க ஏதாவது திட்டம் இருக்கா அப்படின்னா இல்லையே. அப்போ எவ்வளோ ஆபத்தான பயணம். நெல்லு மூடை மழையில் முளைச்சி போச்சுங்க. பல லட்சம் நெல்லு மூடைகள், உணவு தானியம் வெம்பாடுபட்டு உழைச்சி களைச்ச என் விவசாயி வேளாண்மைகள் அத்தனை நெல்லு மூடை மழையில முளைச்சு போச்சு. படுபாவி பயலுக அதை பாதுகாக்க ஒரு திட்டமும் இல்லை. ஆனால் சாராய கடைக்கு 7 அடுக்கு பாகுபாட்டு. விதங்கு மாடாது, விளங்குமாது. சோறு இல்லாமல் வாழ முடியாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அவங்களும் சோறு தான் சாப்பிட்றாங்க. ஆனாலும் பாருங்க எவ்வளவு பெரிய கொடுமை. உணவு தானியம் முளைச்சு போய் கிடக்கு கீழே தண்ணிக்குள்ள. விவசாயி கண்ணீர் விட்டு அழுகிறான். ஆற்றாது அழுத கண்ணீர் தெய்வ செல்வத்தை தேய்க்கும் படை என்று வள்ளுவர் கூறுகிறார். அப்ப என்ன செய்யணும்? ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, நல்லறி நல்குவது வேந்தனுக்கு கடனேன்னு புறநானூற்று பாடல் பாடுகிறது. புறநானூற்று பாடல் என்ன சொல்லுது? ஈன்று புறந்தருதல் எந்தனை கடனே. ஒரு பெண்ணு கல்யாணம் ஆனா ஒரு குழந்தையை பெற்றுக் கொடுக்கணும், அவளோட கடமை. அதுக்கப்புறம் அந்த குழந்தையை நல்லா வளர்த்து சான்றோன் என இந்த உலகம் சொல்றதுக்கு வளர்க்க வேண்டியது தந்தைக்கு கடமை. மூன்றாவதாக நன்னெறி நல்குதல் வேந்தனுக்கு கடன். வேந்தன்னா யாரு? அரசன். நாட்டை ஆளக்கூடிய அரசன், நாட்டு மன்னன். அந்த மக்களுக்கு நல்ல நெறிமுறைகளை சொல்லி கொடுத்து ஆளாக்கணும். அதை விட்டு விட்டு கண்டதுக்கெல்லாம் வரி போட்டு வசூலிச்சா அதுவாடா தலைவனுக்கு அழகு?
என்ன போன்னு சொல்றது? நான் சொல்லலை, புறநானூற்று பாடல் சொல்லுது. நம்ம கண்ணத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கலை உடைக்கும். இருந்தாலும் எல்லாத்துக்கும் காரணம் என்ன? காசா லேசா, காசா லேசா, காசா லேசா. காசு இருந்தா தாண்டா தம்பி நாடு மதிக்கும், காசு இல்லாதவனை கழுத கூட எட்டி உதைக்கும். கையில் வாங்கினேன் பையில போடலை, காசு போன இடம் தெரியலை, காதலி பாப்பா காரணம் கேப்பா ஏது சொல்வதென்று புரியலை என்று ஒவ்வொருத்தரும் அவரவர் அறிவுக்கு ஏற்றபடி பாடியிருக்கின்றார்கள். எங்கே தேடுவேன் பணத்தை, எங்கே தேடுவேன்னார் ஒருத்தர். காசேதான் கடவுளப்பா, அது கடவுளுக்கும் தெரியும்னார் ஒருத்தர். இடையில ஒருத்தர் சொன்னார், பணம் என்ன சொன்னாரா? சரி சரி, பணம் என்னையா பணம், அண்ணனுக்கு புரிஞ்சிருச்சு போல சிரிக்கிறார். பணம் என்னையா பணம் குணம் தான் கேட்கிறேன் பேர பையன் என்ன சொல்றது பின்ன. பணம் என்னையா பணம் குணம் தானே நிரந்தரம் என்றார்கள். அப்படிப்பட்ட குணம் நிரந்தரமா என்று பார்க்கிற பொழுது பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே என்று ஆகிப்போச்சு. இந்த உலகத்துக்கே வீரமும் அறிவும் கடன் கொடுத்த சமூகம், நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த தமிழ் சமூகம். கீழடி ஆய்வு சொல்லுது, தொல்லியல் துறை தேவாக தோண்டி எடுக்கிற பொருளும் 3000 4000 ஆண்டுகளுக்கு முன்னே தமிழர்கள் நாகரிகத்தோடு கழிவறை கட்டி வாழ்ந்ததாக வரலாறு சொல்லுது. இந்த உலகத்துக்கே நாகரிகம் கற்றுக் கொடுத்த நம்ம எப்படி இருக்கிறோம்னு ஒவ்வொருத்தரும் அவரவர் உளச்சான்றுபடி சிந்தித்து பாருங்கள். ஏன் எல்லாம் என்னதுக்கு ஆனா 1000 2000 கோட்டிருக்கும் கோழி பிரியாணிக்கு அடமானமாக போய் சாதி மதம் மதக சாதி எண்ணல்களாக பிறைந்ததனுடைய விளைவு எங்க வந்து நிறுத்தி இருக்கிறார்கள் என்பதை உணர்வோம். பணம் பந்தியிலே குணங்குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே.
பணப்பந்தியிலே குணக்குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனிலே, கிடைக்கோ மனிதனிலே. பணப்பந்தியிலே குணக்குப்பையிலே
ஒன்னும் தெரியாளானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனிதர் கூட்டம் நாளும் தப்பாதே. என்ன அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத ஆளை
என்ன அறிவு இருந்துட்டாலும் பணமில்லாத ஆளை
உலகம் எந்த நாளும் மனிதனாக மதிக்க மாட்டாதே. குணங்குப்பையிலே
பார்த்து அறிந்து நடக்காதவன்
மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே. ஆளையாழு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான், பணம் அகன்று விட்டால் புகழும் கூட்டம் இகழும் உன்னைத்தான். ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை நமக்கு,
ஏழ்மையிலே வந்தால் நேசம் யாரும் இல்லை.
இதை எண்ணி பார்த்து நடக்காதவன் அடைவான் தொல்லை.
பந்தியிலே
குணங்குப்பையிலே
பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனிலே.
பிழைக்கும் மனிதனில்லே.
உன்னால் உயர்ந்த நிலையடைந்தோர் நிறைய பேர்கள் உண்டு. அவர்கள் உணவு நிலை தாழ்ந்த பின்பும் ஒதுங்குவார்கள் கண்டு. மண்ணாயவரை மதித்து நீயும் துணிவுமே கொள்ளு.
மண்ணாயவரை மதித்து நீயும் துணிவு நீயும் கொள்ளு.
முயன்று நீயும் பாடுபட்டால் வெற்றியும் உண்டு.
பணப்பந்தியிலே
குணங்குப்பையிலே
இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லை.
விளையும் மனிதனிலே பணப்பந்தியிலே குணங்குப்பையிலே. நன்றி நன்றி நன்றி. பணத்துக்கும் குணத்துக்கும் பரிச்சை கிடைக்குது. பார்த்து நடந்துக்க தம்பி என்று முன்னோர்கள் காட்டிய வழியிலே எடுப்பு என்று சொன்னால் அதற்கு எடுப்பு தேவை, ஏற்ற பாவை செய்கிறார்களா கலா சேவை என்று பற்றற்று கவனிப்போம். நாராயண நமக. ஆலோலம் சோ. ஆண்டவன் படைப்புல வள்ளி.